விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் மாநில இணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டதற்கு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றார். சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி இல்லத்தில் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது பன்னீர் ஆதரவாளரான விருதுநகர் மத்திய மாவட்ட துணைச் செயலாளர் வெள்ளைச்சாமி, சிவகாசி மாநகர கிழக்கு பகுதி செயலாளர் சஞ்சீவ்ராஜ், சிவகாசி மாநகர மேற்கு பகுதி செயலாளர் ஆர் முகுசாமி, விருதுநகர் மத்திய மாவட்ட இணைச் செயலாளர் மாரிக்கண்ணன், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் நூறு முகமது ஆகியோர் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் ஏற்பாட்டில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் தங்களை அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர்.
திருவண்ணாமலையில் தென் மாவட்டங்களுக்கு செல்ல தேவையான பேருந்துகள் இல்லாததால் கிரிவலம் வந்த பக்தர்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புரட்டாசி மாத பௌர்ணமியை ஒட்டி கிரிவலம் வந்த தென் மாவட்ட மக்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படாததால் தற்காலிக பேருந்து நிலையங்களில் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் அடிப்படை வசதியின்றி காத்து கிடந்தனர். இதனால் வெறுத்து போன பக்தர்கள் அந்த வழியே வந்த பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடியா திமுக ஆட்சியில் பேருந்து பிரச்சினை தலை தூக்கி வரும் நிலையில் அரசு அதிகாரிகள் கும்பகரண தூக்கத்திலேயே இருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
திருவண்ணாமலையில் விடியா ஆட்சி நிர்வாகம் போதிய போக்குவரத்து வசதி ஏற்பாடு செய்யாததால் கிரிவலம் வந்த பக்தர்கள் அவதியடைந்தனர். திருவண்ணாமலையில் பௌர்ணமி தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். அந்த வகையில் புரட்டாசி பௌர்ணமியை ஒட்டி சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் விடிய விடிய கிரிவலம் செய்தனர். கிரிவலம் முடித்த பக்தர்களுக்கு போதிய பேருந்து வசதியை விடியா அரசு செய்து தராததால் விழுப்புரம் காட்பாடி ரயிலில் ஏற ஆயிரக்கணக்கானோர் முண்டியடித்தனர். இதனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பரபரப்பு காணப்பட்டது. ஒருபுறம் போதிய போக்குவரத்து வசதி இல்லை என்றால் மறுபுறம் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிவறை வசதியை கூட விடியா மாவட்ட நிர்வாகமும் அறநிலையத்துறையும் முறையாக ஏற்படுத்தி தரவில்லை என பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆட்சி தொடங்கி மூன்று ஆண்டுகளில் மக்களுக்கான ஆட்சியை தராமல் புது புது முறையில் மக்களின் வரி பணத்தை விடியா திமுக வீணடிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சுமார் பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் சென்னையில் உள்ள எண்பத்தோரு பேருந்து நிறுத்தங்களை நவீனமயமாக்கும் திட்டம் என்ற பெயரில் செலவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் பல அரசு பேருந்துகள் பராமரிப்பு இல்லாமல் நீண்ட காலமாக இயக்கப்பட்டு வருகின்றனர். அதை முறையாக சீரமைக்காத திறனற்ற திமுக அரசு தற்பொழுது த்ரீ டி முறையில் நவீனமயமாக்குவதாக கோடிகளில் செலவு செய்து பேருந்து நிலையத்தை அமைத்து வருகிறது. இது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சரியான நேரத்தில் தரமான பேருந்து வசதிகளை மக்களுக்கு ஏற்படுத்தி தர முடியாத விடிய அரசு த்ரீ டி பேருந்து நிறுத்தங்களை அமைப்பதால் என்ன பயன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
தமிழ் உள்பட பல்வேறு மொழிகளில் அறுநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த பழம்பெரும் குணச்சித்திர நடிகை சிஐடி சகுந்தலா காலமானார். மாரடைப்பு காரணமாக கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி காலமானார். சேலம் மாவட்டம் அரிசிப்பாளையத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அருணாச்சலம் ராஜம்மாள் தம்பதிக்கு மகளாக பிறந்த சகுந்தலா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு வெளியான சிஐடி சங்கர் படம் மூலம் அறிமுகமானார். சமீப காலமாக சின்னத்திரையில் நடித்து வந்த அவர் தன் மகள் வீடான பெங்களூருவிற்கு சென்று தங்கியிருந்தார். மாரடைப்பு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த சகுந்தலா சிகிச்சை பலனின்றி காலமானார். அவரது உடலுக்கு திரைத்துறையினர் உள்பட பல்வேறு துறையினர் அஞ்சலி செலுத்தினர்.